தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தூத்துக்குடியிலே உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். சென்ற தேர்தலிலே நான் வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் பல பேர் வைத்த விமர்சனம், இவர்கள் சென்னையிலே இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் தூத்துக்குடிக்கு வரமாட்டார்கள் என்று பல பேர் விமர்சனம் வைத்தார்கள். ஆனால் தூத்துக்குடி என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் என் மீது அன்பை காட்டியிருக்கிறீர்கள், பாசத்தோடு நடத்தி இருக்கிறீர்கள். அதே போல நானும் உங்களோடு நின்று இந்த 5 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அந்த உரிமையோடு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை மீண்டும் அளிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய தேர்தல் நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் என்பது இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய தேர்தல், மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய தேர்தல், பெண்களை பாதுகாக்க வேண்டிய தேர்தல், இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். ஏன்னா மோடி அரசிலே வேலை வாய்ப்பு உருவாக்குவேன் என்று வாக்குறுதி கொடுத்து வேலைக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன ஆச்சு? 2 கோடி பேருக்கு வருஷம் வேலை தரேன் நீங்க என்ன ஆச்சுன்னு கேட்ட பொழுது, பக்கோடா போடுறது கூட தான் வேலை, அதை போய் போடுங்க, அதுவும் வேலைதான் என்று பதில் சொன்ன அந்த மனநிலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான், மக்களை சாதாரணமாக துச்சமாக மதிக்கக்கூடியவர்கள் தான் ஒன்றிய பாஜக அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகள் பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல இவர்களுடைய அரசியலால் மணிப்பூர்ல எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்தோம். அதனால இந்த நாட்டின் எதிர்காலம் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுடைய உரிமைகள், தமிழ்நாட்டுக்கு நிதியும் கொடுக்கறது இல்ல, நிவாரணமும் கொடுக்கறது இல்ல, ஆனா வரியெல்லாம் வாங்கிக்கிறாங்க. நம்முடைய வரியை வாங்கி கொண்டு நமக்கு பணம் திருப்பி தராத திராவிட தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி மாற்றப்பட வேண்டும் என்ற அந்த உணர்வோடு விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அவங்களோட கூட்டணியிலிருந்து இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டவங்க தான் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இப்ப பிரிஞ்சிருக்கோன்றாங்க, ரெண்டு பேருக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் பழக்கம். மோடி நம்ம திட்டத்துக்கு கூட அவர் பேரை போட்டுக்குவாரு. வீடு கட்டி கொடுக்கறது நம்ம, காசு கொடுக்கறது நம்ம, ஆனா பிரதம மந்திரி திட்டம் அப்படின்னு ஸ்டிக்கர். அதே போல ஸ்டிக்கர் ஓட்டுறதையே வழக்கமா கொண்டிருக்கிறது தான் அதிமுக. ரெண்டு ஸ்டிக்கரும் ஒன்னா ஒட்டிக்கும் தேர்தலுக்கு அப்புறம். அதனால் இதையெல்லாம் நினைவிலே வைத்துக் கொண்டு உங்களோடு நின்று பணியாற்றக்கூடிய இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு நீங்கள் பாடுபட வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன் சின்னம், தலைவர் கலைஞரின் சின்னம் உதயசூரியன், அண்ணன் தளபதியின் சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.